இந்த வீடியோ நம்மளோட லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான். அன்றைக்கி எனக்கு ஒரு கிட்கேட் ப்ரௌனியும் நட்ஸ் ப்ரௌனியும் தான் ஆர்டர் இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரே கஸ்டமர் தான் ரெண்டு வெரைட்டியில் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் பண்ணி கொடுத்துருந்தேன். என்ன தான் ப்ரௌனி ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் அதை பீஸ் போடும்போது சின்ன மனக்குழப்பம் இருக்க தாங்க செய்யுது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்துட்டு அக்கா பெருசு பெருசாக பீஸ் போட்டு கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அக்கா சின்ன சின்ன பீஸாக போட்டு கொடுங்க, அப்போ தான் வந்துட்டு கொஞ்சமாவது வச்சு சாப்பிட முடியும், பெருசாக போட்டால் சீக்கிரமாக காலி ஆகிடுது அப்படின்றாங்க. ஸோ அதனால் ஒவ்வொரு தடவையும் பீஸ் போடும்போது இந்த கஸ்டமர் என்னவா நினப்பாங்களோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே தான் போட வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் மீடியமாக போட்டுக்கிறது எப்போவுமே மேக்ஸிமம். பீஸ் போட்டு அழகாக அதையும் பேக் பண்ணி நான் டெலிவரி கொடுத்துட்டேன். அன்றைக்கே எனக்கு கொஞ்சம் ஏபிசி மால்ட்டும் ஆர்டர் இருந்துச்சு. ஸோ ஏபிசி மால்ட் வந்துட்டு அதுக்கான ப்ரிப்ரேஷனும் பண்ணி அதையும் செஞ்சு நான் டிஸ்பேட்ச் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது cakes and brownies A B C malt வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தந்திருக்கேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.